Hello, Banumathy Guru kitchen. இப்போ வந்து நம்ம கிச்சனில் எந்த சமையலும் செய்ய போகிறதில்ல. அதுக்கு பதிலாக இன்றைக்கி நான் ஒரு அதாவது dish washer மிஷின் வந்து எப்படி ஒர்க் பண்ணுதுன்னு சொல்லிட்டு இப்போ காமிக்க போகிறேன். அதுக்கு ரீசன் என்னென்னா, ஒரு ஃப்ரெண்டு வந்து வந்திருக்காங்க. அவங்க கேட்டாங்க எப்படி இதை வந்து ஆன் பண்ணணும், எப்படி பாத்திரத்தை வந்து இதில் வைக்கணும், நான் பார்த்ததே இல்லை, காமிங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. பார்க்கும்போது நீங்களும் தெரியாதவங்களும் இதை பார்த்து தெரிஞ்சுக்கலான்றதுக்காக திடீர்னு ஐடியா வந்தது. நான் இப்போ வந்து வீடியோவில் வந்து உங்களுக்கு எல்லாத்தையும் காமிக்க போகிறேன், பார்க்கலாம். இது வந்து பாருங்கள், இந்த மிஷின் வந்து ஃப்ரண்ட்டில் தான் ஓப்பன் பண்ணணும். இந்த மாதிரி ஃப்ரண்ட்டில் ஓப்பன் பண்ணிவிட்டு இதை வந்து ரெண்டு அடுக்காக இருக்கும். இதில் ரெண்டு அடுக்கு இருக்கும். இது மேலேருந்து ஒரு அடுக்கு, அதுக்கப்புறமா கீழே வந்து ஒரு அடுக்கு இருக்குது. இதை வந்து நம்ம எப்படி பாத்திரத்தை வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ வந்து இதில் வந்து பிளேட்ஸ் வைக்கிறதுக்கு இது தனி. இது பாருங்கள், இப்படி இருக்கு இல்லைங்களா. இப்போ நான் பாத்திரத்தை ஃபஸ்ட்டு அடுக்கிட்டு அதுக்கப்புறம் எப்படி பவுட்ரு போடணும், இது வாஷிங் பவுட்ரு எப்படி போடணும் என்னன்றதெல்லாம் நான் காமிக்கிறேன். பிளேட்ஸ் எல்லாம் இந்த மாதிரி நம்ம வந்து ஆக்சுவலாக டஸ்ட்டு அந்த இது சமைக்கும் போது வர்ற இதெல்லாம் வந்து நம்ம இதில் கண்டிப்பாக போடவே கூடாது. எப்படி நம்ம சிங்கில் சாதம், கருவேப்பிலை, கொத்தமல்லிலாம் அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் நம்ம எடுக்கிறோமோ அதே மாதிரி எடுத்துகிட்டு இதில் நீட்டாக தான் வைக்கணும். இதில் நம்ம குக்கர் கூட வைக்கலாம். இது குக்கர் இப்படி வச்சிடலாம். குக்கர் பாருங்கள், இதெல்லாம் கொஞ்சம் அதுக்காக தான் ப்ராடாக விட்டுருக்காங்க, பெரிய பாத்திரம்லாம் இங்கே வைக்கிறதுக்காக. அதனால் குக்கர் இங்கே வச்சுட்டு சின்ன சின்ன பாத்திரமெல்லாம் பாருங்கள் எடுக்கும்போது இங்கே அடுக்கிடலாம். சின்ன பாத்திரம் இதெல்லாம் நம்ம பார்த்து பார்த்து நம்ம தினமும் நம்மளுக்கு ஒரே மாதிரி பாத்திரம் தேய்க்கிறதுக்கு வராது. நம்ம பாத்திரத்துக்கு தகுந்த மாதிரி பார்த்து பார்த்து கொஞ்சம் பெரிய பாத்திரமெல்லாம் வந்து கீழே, சின்ன பாத்திரமெல்லாம் மேலேன்னு சொல்லிட்டு இந்த கரண்டிலாம் இந்த ஓரத்தில், இந்த இதுலேயே ஓரத்தில் நம்ம வந்து இதை வந்து விட்டுடணும். இதை பாத்திரம் இப்படி பாருங்கள், இது இந்த இடத்துலலாம் நல்லா இப்படி சின்ன சின்னதாக இருக்குது. இதெல்லாம் சின்னது பெருசுமா இங்கே அடுக்கலாம். இது வந்து டம்ளர்லாம் பாருங்கள், இதில் நம்ம இது மேலேயும் டம்ளர், கரண்டி கூட இப்படி கூட வைக்கலாம். நம்ம இப்படி இந்த மாதிரி கூட கரண்டி வைக்கலாம்.
பாத்திரம் இருக்கிற தகுந்த மாதிரி பாருங்க, இப்படி இடத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி வைக்கணும். எப்படி வேணால் நம்மளுக்கு வைக்கிறதுக்கு தகுந்த மாதிரி. ஆனால் பாத்திரம் வந்து எல்லாமே பாருங்க கமுத்த வாக்கில் தான் வைக்கணும். எதையுமே நம்ம இப்படி ஓப்பனாக இப்படி இந்த மாதிரி வைக்கவே கூடாது. தண்ணி ரொம்பிக்கும். அதில் வாஷ் பண்ணுறதுக்கு தண்ணி உள்ளே வந்துகிட்டே இருக்கும். இப்படி வச்சோம்னா தண்ணி ரொம்பிட்டு இருக்கும். நம்ம இப்படி வச்சா தான் உள்ளே க்ளீன் ஆகி ட்ரை ஆகிறதுக்கு வசதியாக இருக்கும். பாத்திரம் ஃபுல்லாக எதாக இருந்தாலும் கமுத்தி தான் வச்சாகணும். இது பாருங்க, இது ரெண்டு பக்கமும் பிளேட்ஸ் வைக்கிறதுக்கு அவைலபிளாக இருக்குது. இந்த இடத்துல நம்ம சின்ன பாத்திரம், நீங்கள் குக்கர், பெரிய குக்கர் கூட இந்த இடத்துல கமுத்தி வைக்கலாம். இப்போது இது வந்து தேய்ச்சது இந்த மாதிரி இதை கூட நம்ம பாருங்கள், நான் சொல்கிற காமிக்கிறதுக்காக சொல்கிறேன். இது வந்து இந்த மாதிரி பாத்திரத்தை கூட நம்ம சின்ன பாத்திரம் என்ன இதை கூட நம்ம இப்படி அட்ஜஸ்ட் பண்ணி இந்த மாதிரி கமுத்தி வைக்கலாம். நம்மளுக்கு இது இன்றைக்கி தேய்ச்சதுனால இதை எடுத்து வச்சிடுறேன். இப்போது இந்த பாத்திரமெல்லாம் இன்னும் கொஞ்சம் இடம் இருக்குது, ஸ்பேஸ் இருக்குது பாருங்கள். இங்கே தானே வைக்கலாம், இங்கே வைக்கலாம். இன்னும் கொஞ்சம் பாத்திரங்கள் இருந்தால் இதில் சின்ன சின்ன பாத்திரமெல்லாம் இதில் வைக்கலாம். அதே மாதிரி பாருங்கள், இங்கே இடம் இருக்குது, இங்கே கூட வைக்கலாம். ஏதாவது இட்லி தட்டெல்லாம் சூப்பராக பள பள பளன்னு ஆகுது. இட்லி தட்டெல்லாம் கூட நம்ம பாருங்க இந்த மாதிரி வைக்கலாம். இட்லி தட்டெல்லாம் இதெல்லாம் பாத்திரமெல்லாம் வச்சாச்சு. இப்போ வந்து இதில் வாஷிங், அதாவது பாத்திரமெல்லாம் தேய்க்கக்கூடிய பவுடர் இதில் தான் வரும். நம்ம வீட்டை தேய்க்கிற பாத்திர பவுடரோ லிக்விடோ எதுவுமே இதில் போடக்கூடாது. இதுக்குன்னு சொல்லிட்டு வர பவுடர் தான் நம்ம இதில் யூஸ் பண்ணணும். இதில் பாத்திரத்துக்கு தகுந்த மாதிரி இதில் பவுடரை போட்டுட்டு இதை வந்து பாருங்கள், ப்ரெஸ் பண்ணிட்டா இது நின்றுக்கும். இதுக்குன்னு தனியாக பவுட்ரு வருது. இது ஆக்சுவலாக இந்த டிஷ் வாஷருக்குன்னே தனியாக பவுட்ரு வருது. அதை தான் நம்ம வந்து இதில் யூஸ் பண்ணணும். இப்போ வந்து நம்ம இதை க்ளோஸ் பண்ணிடலாம். க்ளோஸ் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு இதை ஆன் பண்ணிடணும். இங்கே வந்து டைம் செட் பண்ணுறது. இங்கே டைம் செட் பண்ணும்போது இதில் காமிக்கும். இது 50 minutes, 1.5 hours, 2.5 hours எல்லாத்துலேயும் நம்ம செட் பண்ணிக்கலாம், நம்ம இஷ்டம்தான். அதாவது பாத்திரம் ரொம்ப இதாக இருந்ததுன்னா நல்லா தேய்க்கணுன்னா நம்ம 2.5 மணி நேரம் வச்சுக்கலாம். இன்றைக்கி நான் வச்சுருக்கிற பாத்திரம்லாம் நார்மல் பாத்திரம் தான். அதெல்லாம் நான் ஒரு 50 செகண்ட்ஸ் தான் கொண்டு போக போகிறேன்.
50 minutes.
50 minutes பாருங்கள், 50 மினிட்ஸ் தான்.
0 ப்ளஸ் இது வந்து .50 15 மினிட்ஸுக்கு செட் பண்ணியாச்சு. இதை வந்து ஆன் பண்ணுறது வந்து இங்கே ஆன் பண்ணலாம். இந்த ஓடிட்டே இருக்கும்போது நம்மளுக்கு ஏதாவது ஒரு அர்ஜென்ட் ஒர்க்குக்கு வெளியே போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம்னா இதில் வந்து பாஸ் பண்ணி வச்சுட்டு கூட போகலாம். இப்போ வந்து நான் ஆன் பண்ணுறேன். ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்கள், இதில் வந்து ஒரு லிக்விட் போடணும். அதுக்கப்புறம் எப்போவுமே கிடையாது, எப்பயாவது ஒரு லிக்விடும் ஒரு பவுடரும் இதில் வந்து போடுறோம். இந்த பவுட்ரு இப்போ போட்டோம் பார்த்தீங்களா, அது டெய்லி வாஷ் பண்ணும்போது கண்டிப்பாக போடணும். நான் சொல்கிற லிக்விடும் இன்னொரு பவுடரும் வந்து இதில் வந்து எப்பயாவது தான் இதில் மார்க் காமிக்கும், இதில் ரெட் லைட் எரியும். அப்போ வந்து அதை மட்டும் ஆட் பண்ணிக்கணும். அது ஒரு 1 மந்த்துக்கு ஒன்ஸ் போட்டால் கூட போதும். இப்போ வந்து இதை மிஷின் ஆன் பண்ணுறேன். டிஷ்வாஷர் வந்து ஆக்சுவலாக ரொம்பவே யூஸ்ஃபுல். என்னென்னா நல்லா ஹாட் வாட்டரில் நல்லா வாஷ் பண்ணி இது இது இப்போ ஆன் பண்ணிடுறது, இது ஓப்பன் பண்ணவே முடியாது. இதுக்கப்புறம் இதை வந்து நம்ம ஓப்பன் பண்ண முடியாது. இதெல்லாம் ப்ராசஸிங்கெல்லாம் முடிஞ்சு இதில் வந்து எண்டுன்னு வந்ததுக்கப்புறமா தான் நம்ம மிஷினை வந்து ஓப்பன் பண்ண முடியும். இப்போ ஓப்பன் பண்ணினதுக்கப்புறமா சில விஷயங்கள் என்னன்றதை பார்க்கலாம். ஹலோ, dish washer பாருங்கள். ஃபஸ்ட்டு வாஷில் இருந்தது, அப்புறம் ரின்ஸ்க்கு வந்தது, இப்போ ட்ரைக்கு வந்திருக்கு. ட்ரைக்கு வந்து 15 மினிட்ஸ் இருக்கும். அதுக்கப்புறமா 15 மினிட்ஸ் ஆன அப்புறமா தான் நம்ம ஓப்பன் பண்ணால் தான் எப்படி வந்து வாஷிங் மிஷினில் நம்ம கிளாத்தெல்லாம் போடும்போது லாஸ்ட்டில் ட்ரைக்கு வந்து கொஞ்ச நேரம் இருக்கிற மாதிரியே இந்த டிஷ் வாஷர்லேயும் பாத்திரம் பார்த்திங்கன்னா லைட்டாக சூடாக இருக்குது. இது வந்து ட்ரைக்கு வந்திருக்கு. இது 15 மினிட்ஸ் கழிச்சிட்டு இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், லாஸ்ட்டு ட்ரையில் இப்போது முடிய போகுது. இது 0 வந்ததுக்கப்புறமா நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
எண்டு வந்துடும்.
நல்லா இதில் வந்து ட்ரைலேருந்து எண்டுக்கு வரும். இது வந்து 0க்கு வந்துடும். இப்போ வந்து நம்ம இது வந்து பாருங்கள் முடிய போகுது. இப்போது அது சவுண்டு ரொம்ப நல்லாயிருக்கும், இனிமையாக இருக்கும் கேட்குறதுக்கு. இதோடைய சவுண்டு ரொம்ப கஷ்டமாக இருக்காது. இது சவுண்டு வந்து சூப்பராக இருக்கும். இப்போ இதில் எண்டு வந்துடுச்சு, இதில் 0 வந்துடுச்சு. இது வந்து முடிஞ்சாச்சு. இப்போ நம்ம வந்து மிஷின் ஆஃப் பண்ணிடலாம். மிஷின் ஆஃப் பண்ணியாச்சு. ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் விட்டுட்டு நம்ம வந்து இதை ஓப்பன் பண்ணலாம். ஓப்பன் பண்ணோன்னே நல்லா சூடாக உள்ளேருந்து ஆவி வரும்.
நல்லா ட்ரை ஆகிடுச்சு. நல்லா இருக்கு பாருங்கள், ஃபுல்லாக ட்ரை ஆகிடுச்சு. நல்லா சூடாக இருக்குது. இது ஃபியூ செகண்ட்ஸ் தான் எல்லாம் அப்படியே ஃபுல்லாக எப்படி இருக்குது பாருங்கள். பாத்திரமெல்லாம் பள பள பளன்னு இருக்குது. நம்மளுக்கு ஏதோ ஒரு ட்ராப் தண்ணி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சதுன்னா நம்ம கொஞ்சம் எல்லாம் ஒரு 2 நிமிஷம் எல்லாம் கவுத்துட்டோம்னாக்க ஒரு 2-3 நிமிஷம் இதில் நம்ம பாத்திரம் வடிகட்டியில் எல்லாத்தையும் போட்டு போட்டு வச்சிட்டோம்னாக்கா நல்லா சூடாக இருக்குது. அப்படியே பிடிச்சிருக்குங்களா? இது எப்படி இருக்கு என்னென்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஓரளவுக்கு நம்மளுக்கு வேலை வந்து நம்ம ஒரு அர்ஜென்ட் ஒர்க் இருக்குன்னா நம்ம ஆன் பண்ணி விட்டுட்டு கூட வெளியே போகலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது இந்த இதில் பிளேட்ஸ் எல்லாம் எல்லாமே ஃபுல்லாக ட்ரை ஆகிருக்கு ஓரளவுக்கு. கொஞ்சம் எதனா ஒன்றில் வந்து இந்த குழி இருக்குது அப்படின்னா அதில் கொஞ்சம் தண்ணி நிற்கும். இப்போ இந்த மாதிரி பாத்திரத்தில் இந்த மாதிரி இது இருக்குது பார்த்தீங்களா, இதில் மட்டும் ஃபியூ ட்ராப்ஸ் இருக்கும், உள்ளே சூடாக தான் இருக்குது. இதை பார்த்து நம்ம தண்ணி மட்டும் கொட்டிட்டாக்கா 2 நிமிஷம் இதாக சூடாக இருக்கிறதுக்கு டக்குன்னு உள்ளே வந்து நல்லா காஞ்ச மாதிரி ஆகிடுது. ரொம்ப நேரம் வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஓகேங்களா? எப்படி இருக்குது dish washer? கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நம்மளுக்கு லேடிஸுங்களுக்கு ஆக்சுவலாக இது வந்து ரொம்ப ஒரு விதத்தில் யூஸ்ஃபுல் தான். சர்வெண்ட் வருவாங்க, வராமல் போட்டாங்க. நம்ம நைட்டில் கூட இதை வந்து நம்ம எந்த டைம் கிடைக்குதோ அந்த டைம் காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் ஒர்க் பார்த்துட்டு வேலை பார்த்துட்டு பாத்திரத்தெல்லாம் எடுத்து அடுக்கிட்டோம்னாக்க இது வாஷ் பண்ணி முடிச்சிடுது. பாருங்கள். Thank you. இது வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி விடுங்க. இது பிடிச்சிருந்தால் ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.